Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள். கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாயிருக்கிறேன். ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள அந்த பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாகிய அனைவருக்கும் தேவ பிரியரும் ரோமாபுரியில் உள்ள பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட அநேகருக்காகவும் எழுதப்பட்டதான் இந்த நிருபம். பாருங்க, அவர் என்ன சொல்கிறார் என்றால், கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும், புறஜாதிகள், கிரேக்கர்கள் புறஜாதி, மற்ற எல்லா அந்நியர்கள்னா எல்லா வகையான புறஜாதிகளுக்கும், இன்னும் ஞானிகள், ஞானத்தில் சிறந்தவர்கள், ஞானிகளுக்கும் மூடருக்கும், மூடர்னா அறிவில்லாமையால் இருக்கிறவர்கள், அறிவே இல்லாமல் இன்னும் ரொம்ப கண்மூடித்தனமாக அவங்க இருக்கிற காரியம், இன்னும் அறிவே இல்லாத இருக்கிறவர்கள், அவர்களையும் தான், அவர்களுக்கும் நான் கடனாளியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். எதில் அவர் கடனாளியாக இருக்கிறார்? அதான் பண விஷயத்தில் கடனாளி கிடையாது. பாருங்க, கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடர்களுக்கும் நான் கடனாளிகளாக இருக்கிறேன். ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். பாருங்க, அவர் எதை டார்கெட் பண்ணி பேசுறாருன்னா, சுவிசேஷம் அறிவிப்பதில் கடனாளியாக இருக்கிறாங்களாம் புறஜாதிகளுக்கு, அதாவது கிரேக்கர்களுக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கு கூட. அதாவது இந்த அத்தனை பட்டணத்தில் உள்ளவங்களாம் பயங்கர ஞானிகள். இந்த அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, இப்போ பெரிய பெரிய தத்துவ மேதைகள்லாம் உருவானது இந்த கிரேக்க அந்த ஏத்தென்ஸ், அந்த பெரிய பிரசித்தி வாய்ந்த கிரேக்கர்கள். அதுலேருந்து தான் ஞானிகள் வந்து அநேகர் உருவானாங்க. பாருங்க, அந்த ஞானிகளாக இருந்தாலும் மூடராக இருந்தாலும் நான் உங்களுக்கெல்லாம் கடனாளியாக இருக்கிறேன். எந்த விஷயத்தில் கடனாளியாக இருக்கிறேன் என்றால், அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதில் கடனாளியாக இருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அதனால் ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும், யார் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும்னா, முன்னாடியே இந்த நிருபத்தை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்படியாக தான் எழுதப்படுகிறது. எப்படி இப்போ சொல்லப்பட்டிருக்கிறதுனா பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனும் ஆகிய பவுல், ரோமாபுரியில் உள்ள தேவ பிரியரும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும் எழுதுகிறதாவது அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆரம்பிக்கிறார். அப்போ ரோமாபுரியில் இருக்க தேவ பிரியர்கள், பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள், அவர்கள் எல்லாருக்கும் தான் இங்கே சொல்றாரு. ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும், பாருங்க, அவருக்கு பலன் இருக்கிற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவருக்கு சரீரத்தில் பலன் இருக்கிற வரைக்கும் சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்கிறேன், அதை தான் விரும்புகிறேன். ரோமாபுரியில் இருக்க தேவ பிரியர்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு காரணம் என்ன?
பாருங்க, அதுல யூத மார்க்கத்தில் ஒரு ஜனங்கள் இன்னும் இயேசு கிறிஸ்துவை யார் என்று அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாணத்திற்கு முழுமையாக இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்து அந்த நியாயப்பிரமாணத்தின் முறைமைகளை அவர் அந்த மத்தேயு 5, 6, 7 இந்த மலை பிரசங்கத்திலே அழகாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நியாய பிரமாணத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாடிஃபை பண்ணி எந்த அளவுக்கு அதை அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார் என்பதை நன்றாக தெரியும். அப்போ இப்படிப்பட்ட புது பிரசங்கம் வரும்போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முக்கியமாக யூத ஜனங்களாலே ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவர்கள் மோசேயின் நியாயப்பிரமாணம் அதிலே தான் ஸ்டெப்பானாக இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ இப்படிப்பட்ட உபதேசம் வரும்போது இது தேவனுக்கு பிரியமில்லாமல் இப்படி உபதேசிக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய சிந்தையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த பவுலே சவுலா இருந்தபோது இதே நியாய பிரமாணத்தில் உள்ளதை மட்டும்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று பக்தி வைராக்கியமாக இருந்தான். அந்த விஷயத்திலே அவன் பக்தி வைராக்கியமாக இருந்தான். அதனால்தான் இந்த அப்போஸ்தலர்கள் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்போது கர்த்தரே இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி பின்பற்றுங்கள் என்று அநேக காரியங்கள் சொல்லும்போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் சபையை துன்பப்படுத்தின காரியங்கள் அநேகம். தமஸ்கு ரோட்டிலே ஆண்டவர் பிரத்யட்சமாய் தரிசனமாகி சவுலாய் இருந்த கொடுமையான இருதயம் உள்ள அந்த சவுலை பவுலாய் மாற்றினார். ஆண்டவருக்கு பிரியமான பாத்திரமாக மாற்றினார். இப்போ பாருங்க, சுவிசேஷம் அறிவிப்பதில் அவர் கடனாளியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். யூதர்களுக்கு நான் பெற்றுக்கொண்ட அந்த சத்தியத்தின் ஆழத்தை இவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் கண்களும் திறக்கப்பட வேண்டும். என்னுடைய கண்களை ஆண்டவர் திறந்தாரே, எனக்கு சத்தியத்தை புரிய வைத்தாரே, எனக்கு அந்த ஜீவனில் தேவனுடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ள கிருபை செய்தாரே, இவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், இவர்களும் சத்தியத்தின் ஆழத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வாஞ்சை, விருப்பம், ஏக்கம் அதுவே அவருடைய ஆசையாக விருப்பமாக இருந்தது. இவ்வேளை இந்த வேத வசனங்கள் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேச விரும்புகிறது என்னவென்றால், நம்முடைய ஏக்கம், சிந்தை, விருப்பம் எல்லாம் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பதிலேயே நாம் தாகமாக இருக்க வேண்டும், தேர்ஸ்டியாக இருக்க வேண்டும். நாம் முழுமையாக அதற்காக பாடுபட வேண்டும் என்று ஆவியானவர் இவ்வேளை இந்த வசனத்தை மூலம் உங்களோடும் என்னோடும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்படி பவுலுக்கு புறஜாதிகள் மத்தியிலே, மற்ற ஜாதிகள் மத்தியிலே, மூடர்கள் மத்தியிலே, ஞானிகள் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிப்பதற்கு கடனாளியாக இருந்தார். அவர் கடனாளியாக இருக்கிறேன்னே சொல்றாரு. பாருங்க, எதில் நாம் கடன்பட்டிருக்கிறோம்? பணத்தில் கடன்பட்டிருக்கிறோமா? மற்ற மீது உள்ள அன்பில், அந்த உறவுகள் மீது நாம் கடன்பட்டிருக்கிறோமா? பாருங்க, நாம் எதில் கடனாளியாக இருக்கிறோம்? ஒன்றே ஒன்றுதான், நாம் சுவிசேஷம் அறிவிப்பதில் கடனாளியாக இருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு வரும் என்றால், நாம் எப்பொழுதும் அந்த சிந்தையோடு இருந்து அநேகருக்கு சுவிசேஷ அறிவிப்பதிலே ஒரு அனாதி சந்தோஷம் நம் இருதயத்தை நிரப்பும். நம் இவ்வேளை இந்த சிந்தையோடு, ஆண்டவரே, நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே, இந்த பூமியில் வாழ்வது உமக்காகத்தானே ஐயா, உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா என்று நாம் பாடலோடு நின்று விடாமல் அந்த இருதயத்தின் ஆழத்தில் ஆண்டவருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்தோம் என்றால் நாம் சுவிசேஷம் அறிவிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. நாம் அந்த சிந்தைக்கு வருவோமா? நாம் இந்த நாளில், இந்த நாள் துவக்கத்தில் இந்த ஒரு ஆண்டவர்கிட்ட ஒரு அர்ப்பணிப்போடு இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட முழுமையாக அர்ப்பணித்து, ஆண்டவரே சுவிசேஷம் அறிவிப்பதே எனக்கு கடனாய் இருக்க வேண்டும் ஆண்டவர், நான் அதற்கு மட்டும் கடன்பட்டிருக்க வேண்டும் ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறேன் ஐயா, ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்று ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஒரு விசை பலன் தந்திரே, ஜீவன் தந்திரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுத்தரே, நன்றி தகப்பனே. நான் இருப்பது நிர்மூலமாக இருப்பது உங்கள் சுத்த கிருபையாக இருப்பதற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் மார்ச் மாதத்தின் 12ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, உங்களுடைய சமூகத்தை எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வேத வசனத்தின்படி நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதிலே நாங்கள் அதில் மட்டுமே நாங்கள் கடனாளியாக இருக்கிறோம் என்ற உணர்வு, அந்த எண்ணத்தோடு ஏக்கத்தோடு அநேகருக்கு உங்களுடைய அன்பை எடுத்து சொல்ல ஆண்டவரே எங்கள் குடும்பத்திலும் எங்கள் உறவுகள் மத்தியிலும் எங்களுடைய சுற்றுப்புறத்தார் மத்தியிலும் வேலை ஸ்தலத்திலும் அறிமுகம் உள்ளவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாரிடத்திலும் சுவிசேஷம் அறிவிப்பது எனக்கு அது ஒரு தாகமாக, ஏக்கமாக, பசியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்போ அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் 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 ஆண்டவரே ஆவியான தனிப்பட்ட முறையில் ஆண்டவரே சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அநேகருக்கு உங்களுடைய அன்பை எடுத்து சொல்ல அப்பா எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.